என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. இப்போ திருச்சி மாவட்டம் பொருவாய்ங்கிற ஒரு ஊர்லேருந்து வந்திருக்கேன். அந்த காலையில் அட்டன் பண்ண செமினார் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பர்டிகுலர்லி எங்களை மாதிரி ஆள், விவசாயம் தெரியாத ஆளுகளுக்கு சட்டன் பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அவங்க கொடுத்தாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த கன்று வந்து இவ்வளோ தூரம் குறைச்ச விலைக்கு கிடைக்கிறது, அதோட வேணுங்கிற அளவுக்கு கன்று கொடுக்குறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா எத்தனை பேர் வந்திருக்காங்க எஸ்டிமேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அவங்க மேனேஜ் பண்ணி கொடுத்தாங்க. இப்போது 170 கன்று ஜாதிக்காய் வாங்கியிருக்கேன், 180 கன்று ஜாதிக்காய் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் சும்மா 2 கிராம்பு, 3 கிராம்பு அண்டு 2 பட்டை சாம்பிளுக்காக தான் வாங்கியிருக்கேன். ரொம்ப ஃபென்டாஸ்டிக் ஜாப், இவங்க ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அதுவும் ஆர்கனைஸ் பண்ணது, இந்த செமினார் ஆர்கனைஸ் பண்ணது ரொம்ப பாராட்டுதலுக்குரியது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த வித சிரமமும் இல்லாமல் அவங்க வாட்டி இறங்கி கரெக்டாக எங்கே போகணும், எப்படி இருக்கணும், உட்கார வைக்க என்னென்ன பண்ணணுமோங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரி இருக்க வழியே ஒன்றும் தடுமாற்றமே இல்லாத அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. மதியானம் லஞ்சும் ஓரளவு நல்லா சாப்பிட்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து கண்ணில் வாங்கிட்டு மறுபடியும் போய் செகண்ட் செஷன் அட்டன் பண்ணிவிட்டு நாங்கள் ஊருக்கு போகணும். இந்த அக்கேஷனில் இந்த தருணத்தில் வந்து நான் ஈசாவுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ that எங்களுக்கு கண்ணும் கிடச்சது, எப்படி வைக்கணும் பராமரிக்கிறது ஓரளவுக்கு நாலேஜும் எங்களுக்கு கிடைச்சதுனால பரவாயில்ல. அதுக்கப்புறம் களப்பணியாளரை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்குவோம் நம்ம. Again once again thank you very very much Isha.